அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த நாளானது அற்புதமான நாள், சக்தி வாய்ந்த நாள், வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பத்தாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். இந்த நாளில் நமக்கு மகா கந்த சஷ்டி விழாவினுடைய ஆறாவது நாளான சூரசம்ஹாரமானது நடக்க இருக்குதுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை சொல்லலாம். எப்படி சூரபத்மன்கிற அரக்கனை முருகப்பெருமான் வந்து வதம் செஞ்சு இந்த பூமிக்கு புத்துயிர் கொடுத்தாரோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும், அதாவது நோய், கடன், கஷ்டம்னு என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்குவதற்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மகா கந்த சஷ்டியை ஒட்டி நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும், ஆறு நாள் மற்றும் ஏழு நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும், ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அதுவும் அந்த ஒரு நாளில் மிளகு விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்தெல்லாம் நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா? இப்போ மாலை நேரத்தில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு பதிவு நேற்று வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துட்டு அது மாதிரி அவசியம் வந்து நீங்கள் குளிங்க. அடுத்ததாக எல்லாராலையும் வந்து விரதம் இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சூழ்நிலை அமையும், ஒரு சிலருக்கு வந்து சூழ்நிலை அமையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்று ஒரு ஆறு முறை சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக முருகப்பெருமானும் அவருடைய கையில் இருக்கிற வேலும் நம்ம ஒரு பாதுகாப்பு கவசம் போல் காப்பாற்றுவோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னால் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்க முடியாது, ஒரு நாலு வீடியோ கொடுக்குறேன். மற்றதுக்கெல்லாம் நீங்கள் நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதில் உங்களுக்கு எல்லா தகவலுமே இருக்கும், சந்தேகங்களுக்கான பதிலும் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிறது விரதம் இருக்கிறவங்க, விரதம் இருக்காமல் வழிபாடு செய்கிறவங்க எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டையும் வந்து அவசியம் செய்யுங்க. உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், நல்ல தாராளமான ஒரு பணப்புழக்கம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ முதல்ல நிலைவாசலில் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் குறித்து நம்ம பார்த்தரலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அதுவும் மாலை இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்யலாமானாலும் கூட தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க.
அது வந்து யூஸ் பண்ணணுதா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மண்ணகல் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை, வெற்றிலை இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து போடணும். துவரம்பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமான அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு பொருள் இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு இது கூட வந்துட்டு நீங்கள் சேர்த்துருங்க. இது கூட எண்ணி ஆறு கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இது நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடியது. இப்போ இதை மூணையும் ஒன்று சேர்த்து நீங்கள் மண்ணகல்ல வச்சாலும் சரி, அல்லது வெற்றிலை செம்பருத்தி இலையில் வச்சாலும் சரி, இப்போ நீங்கள் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது அந்த தீபத்துக்கு பக்கத்தில் கூட இந்த பொருட்களை நீங்கள் வச்சிடலாம். நிலைவாசலுக்கு வெளியில் வந்துட்டு இதை நீங்கள் வைங்க. இது வந்து இந்த நாள் முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு நம்ம இதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துவரம்பருப்பு சர்க்கரை இது ரெண்டையும் நீங்கள் தானமாக எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்து நீங்கள் மரத்துக்கடியில் கொண்டு போய் வச்சிடலாம், இல்லைன்னா மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சிடலாம். அந்த ஆறு மிளகையும் நீங்கள் உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரணும்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாலை சூரசம்ஹாரம் நம்ம டிவியில் மொபைலில் எதில் பார்த்தாலும் மாலை நேரத்தில் குளிக்கிறது நல்லது. அது விரதம் இருந்தாலும் சரி இருக்காட்டியும் சரி குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குளித்து முடித்த பிறகு ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து மண், பீங்கான், கண்ணாடி இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பித்தளை, காப்பர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மண்ணகலே கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு எச்சில் படாத தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது உதிரி பூக்களாக ஒரு ஆறு செவ்வரளி பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் காலையிலே வாங்கி வச்சுக்கிறதும் கூட நல்லது தான். இப்போ ஆறு பூக்களையும் அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு இப்போ முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் வந்து சில்வராக இருந்தால் கூட ஓகே தான். இப்போ இதுலேயும் வந்து பைப்பில் வரக்கூடிய தண்ணீரோ இல்லை எச்சில் படாத தண்ணீரோ ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு முக்கியமான பொருள் வந்து போட போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நம்மளுடைய கஷ்டத்தை போக்கும். அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா குருவினுடைய அம்சம் பொருந்தியது. மேலும் இந்த சூரசம்ஹாரம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் தான் நடக்கும். திருச்செந்தூர் பார்த்திங்கன்னா குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சூரபத்மனை முருகப்பெருமான் அழிக்கும் போது கூட குரு பகவானுடைய வழிகாட்டுதல் படி தான் வந்து போர் வந்து செஞ்சார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மஞ்சத்தூளையும் நம்ம இந்த தண்ணியில் வந்து கலந்துக்கணும். இப்போ கல்லுப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் கலந்துட்டு இதையும் வந்து நீங்கள் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுருங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க, நிவேதனம் வந்து செய்வீங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அறுவகையான உணவு செஞ்சு படைச்சு வழிபாடு செய்வாங்க. இல்லைனா ரெண்டு முக்கியமான பொருள் வந்து நான் சமைக்க சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன், பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சர்க்கரை பொங்கல், இன்னொன்று பார்த்திங்கன்னா தயிர் சாதம். இந்த ரெண்டும் வந்து அவசியம். இது ரெண்டு பண்ண முடியலனா கூட இந்த தயிர் சாதம் பண்ணிங்க அப்படின்னா கூட ஓகே தான். இப்போ இது ரெண்டும் செஞ்சுருங்க. இது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர் தான். இளநீர் வந்து எல்லா பக்கத்துலேயுமே வந்து கிடைக்கும். அது நம்ம வாங்கி இன்றைக்கி பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா அசுரனை வதம் பண்ண பிறகு ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக உக்கிரமாக வந்து இருப்பார். அதனால தான் கோவிலில் அவருக்கு நிறைய பொருட்களால் அபிஷேகங்கள் வந்து நடக்கும். அதனால தான் நாமுமே வீட்டில் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு வேல் வச்சுருந்தா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, விக்கிரகம் வச்சுருந்தா அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. இப்போ இந்த இளநீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. அதனால் இந்த இளநீரை வந்து நம்ம வாங்கி பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்து முன்னாடி வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதன் பிறகு இந்த இளநீரை நம்ம தாராளமாக வந்து குடிச்சிக்கலாம். இது எப்படி அவரை குளிர்விக்குதோ அதே போல் நம்ம வாழ்க்கையை குளிரணும்னா என்னென்னவெல்லாம் நமக்கு கிடைக்கணுமோ அது எல்லாமே முருகப்பெருமான் வந்து நமக்கு தருவாங்க. சரி, அடுத்து இந்த தண்ணீர் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதில் நம்ம அந்த செவ்வரளி பூக்கள் போட்டு தண்ணீர் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் சூரசம்ஹாரமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வீடு துடைக்கணுமாங்கிற மாதிரி நிறைய சகோதரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து பூஜை அறை மட்டும் தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதுவுமே துடைக்க முடியாது, சிரமமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த தண்ணீரை இந்த பூக்களை கொண்டு முதல்ல நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிலைவாசலில் தெளித்து விடுங்க. அதன் பிறகு அப்படியே வீட்டில் எல்லா ரூம்லேயுமே மூலை முடுக்குகள் எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. பூஜை அறையிலையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குதுங்கும் போது அந்த தண்ணீரை நீங்கள் வீட்டில் உள்ள செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. சரி, இப்போ இந்த டம்ளரில் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வச்ச தண்ணி இருக்குது, அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் வந்து நடக்குது. செவ்வாய்க்கிழமைனாவே நிறைய பேர் வந்து நிலைவாசல் பூஜையெல்லாம் வந்து செய்வாங்க, பொட்டெல்லாம் வந்து மாற்றி வைப்பீங்க இல்லையா. அதுவும் நாளைக்கு வேறு திருக்கல்யாணம் இருக்குது. கண்டிப்பாக விரதம் இருந்தவங்க எல்லாருமே நாளைய நாளையும் வந்து நல்ல விமர்சையாக தான் கொண்டாடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் நிலைவாசல் படியை வந்து சுத்தம் பண்ணலாம். அதே போல் வாசலில் கோலம் போட்டாலும் சரி, கேட்டுக்கு வெளியில் கோலம் போட்டாலும் சரி, தண்ணீர் தெளிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணீரோட இந்த தண்ணீரையும் சேர்த்து நீங்கள் வந்து தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது முதல்ல நிலைவாசல் படியை வந்து சுத்தம் பண்ணிக்கணும். மீதி தண்ணீரை கோலம் போடக்கூடிய இடம் வீட்டுக்கு முன்னாடியும் சரி கேட்டுக்கு வெளியிலையும் சரி அங்கே வந்துட்டு நம்ம தெளித்து விட்டுறணும். இவையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சிருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குமே எல்லாமே உங்களுக்கும் வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.